அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் காலை வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கருணைக்கிழங்கு தோட்டம். கிட்டத்தட்ட 1 ஏக்கரு. நெய்வன கிராமத்தில் விஜய்ங்கிறவரோட கருணைக்கிழங்கு தோட்டம் தான். இதுக்கு முன்னாடி கெமிக்கல் தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எடுக்க முடியல. ஃபுல்லாக வாடல் நோய் அடித்து ஈல்டே கிடைக்கல. 14 மூட்டை தான் கிடச்சிதுனாரு. ஆனால் இந்த முறை இந்த கருணைக்கிழங்குக்கு கிட்டத்தட்ட 1 ஏக்கரு நம்ம நெட்சர்ஃப் நிறுவனத்தோட பயோஃபிட்டு தான் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆரம்பத்துலேருந்து நம்ம சொன்ன மாதிரி கொடுத்துட்டு வராங்க. கூட எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா புண்ணாக்கெலாம் கொடுத்துருக்கோம். வாடல் நோவு 2 முறை வந்துச்சு. 2 முறையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம ரேப்பப்பை கொடுத்து 100% வந்து வாடல் நோவுக்கு நம்ம தீர்வு கொடுத்துருக்கோம். விவசாயி நல்ல மகிழ்ச்சி. அது இல்லாமல் செடியோட வளர்ச்சி நல்லா அருமையாக இருக்குது. நல்ல ஈல்டு, கிட்டத்தட்ட ஒரு 100 மூட்டைக்கு மேலே ஈல்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாரு விவசாயம். நாமளும் அதான் எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் செடி நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட 4.5 மாதம் ஆயிடுச்சு. அனைத்து விவசாயிகளும் முக்கியமாக கருணைக்கிழங்கு பயிரிடுறவங்க, கருணைக்கிழங்குக்கு வந்து வாடல் நோய் வருது, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு யாரும் பயப்பட வேணாம். நம்ம நெட்சர்ஃப் நிறுவனத்தில் வந்து அதுக்கு 100% தீர்வு கொடுக்கக்கூடிய மருந்துங்கள்லாம் இருக்குது. அனைவரும் தைரியமாக பயிர் செய்வோம். நிரந்தரமாக அந்த வாடல் நோய்க்கு அரெஸ்ட் பண்ணி கொடுப்போம். கெமிக்கலில் வந்து பண்ண முடியாதையும் நம்ம நெட்சர்ஃப் நிறுவனத்தில் இருக்கிற பயோஃபிட் வந்து நமக்கு செஞ்சு கொடுக்குது. விவசாயிகள் யாரும் கெமிக்கலை தேடி போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் உரத்தை யூஸ் பண்ணுங்கள். நல்ல மகசூல் கிடைக்கும், பூமி நல்லாயிருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். நன்றி. ஜெய் நெட்சர்ஃப்.